அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை இஸ்லாமிய வரலாறு என்னும் பகுதியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு அன்னலாரின் முதல் பயணம் ஷாம் தேசத்திற்கு பக்கமாக. பாட்டனார் அப்துல் முத்தலிப் மரணித்த பின் அன்னலார் தமது சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களுடன் வசிக்கலானார்கள். அவர்கள் அன்னலாரை தமது பிள்ளைகளுக்கும் மேலாக பாசத்துடன் கவனித்தார்கள். வியாபாரத்திற்காக ஷாம் தேசம் புறப்பட்ட சிறிய தந்தை அன்னலாரையும் அழைத்து கொண்டு பயணமானார்கள். இந்த வியாபார குழு ஷாம் சென்றடைந்து பசாரா என்னும் இடத்தில் தங்கியது. அங்கு புஹைரா என்ற கிறிஸ்துவ துறவி ஒருவர் வசித்து வந்தார். அவர் கிறிஸ்துவ அறிஞர் ஆவார்கள். இந்த அறிஞர் அன்னலாருக்கு மேகங்கள் நிழல் தருவதையும் மரக்கிளைகள் வளைந்து குனிவதையும் கண்டார். பிறகு தமது வளமைக்கு மாறாக அந்த வியாபார குழுவினரை விருந்துண்ண அழைத்தார். வயதில் சிறியவரான அன்னலாரை மர நிழலில் அமர்த்திவிட்டு மற்ற எல்லோரும் சென்றனர். ஆனால் புஹைரா அன்னலாரையும் அழைத்து வரச் செய்து தமது மடியில் உட்கார வைத்து நபித்துவ முத்திரையை பார்த்தார். தௌராத் மற்றும் இன்ஜீல் வேதங்களில் அன்னலாரை பற்றி கூறப்பட்டிருந்த அடையாளங்கள் அனைத்தையும் கண்டிருந்தார். கண்டும் உணர்ந்தும் கொண்டார். பிறகு அபுதாலிபை அழைத்து, உமது அண்ணன் மகன் இறுதி நபியாவார், இவரை ஷாம் தேசத்துக்கு அழைத்துச் செல்லாதீர். அங்குள்ள யூதர்கள் இவரை கொல்ல முயற்சி செய்வார்கள். இவரை மீண்டும் உங்கள் ஊருக்கே அழைத்துச் செல்லுங்கள். யூதர்களிடமிருந்து இவரை பாதுகாத்திடுங்கள் என கூறினார். இந்த சிறிய உரையாடலுக்கு பிறகு அன்னலாரை அழைத்து கொண்டு பத்திரமாக புனித மக்கா வந்தடைந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். முகத்தின் பருமறைதல். அபியல் பின் ஹம்மால் தெரிவித்துள்ளதாவது, எனது முகத்தில் பருக்கள் தோன்றி முகத்தை வெண்மையாக்கிவிட்டன. அன்னலாரின் சமூகம் வந்து அது பற்றி முறையிட்டேன். அப்போது அன்னலாரின் துஆ செய்து தங்களின் புனித கரத்தால் என் முகத்தை தடவினார்கள். இரவு வருவதற்குள் பருக்கள் மறைந்துவிட்டன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குளிப்பதற்காக தயமம் செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் நோயாளிகளாகவோ அல்லது பயணத்திலோ இருந்தால், அல்லது உங்களில் எவராவது மலம் ஜலம் கழித்து வந்தாலும், அல்லது நீங்கள் மனைவியரை தீண்டி உடலுறவு கொண்டு இருந்தாலும், உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள நீங்கள் தண்ணீரை பெறாவிட்டால் சுத்தமான மண்ணை நீங்கள் நாடுங்கள் என சூரா மாஇதாவிலே அல்லாஹ் சட்டத்தை கூறுகிறான்.
இந்த ஆயத்தின் கருத்துரையாவது, குளிப்பு கடமையானவர், தண்ணீரை உபயோகிக்க இயலாதவர் தயமம் செய்து ஒழு செய்வதும் தயமம் செய்து தொழுவது ஃபர்லாகும். ஒழுவுக்கு பதிலாக தயமம் செய்திடும் முறை போன்றே குளிப்பதற்கு பதிலாக தயமம் செய்யும் முறையும் ஆகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. முதுமையில் இரண விருத்திக்கான துவா. முதுமையில் இரணம், அதாவது உணவு அபிவிருத்திக்காக இந்த துவாவை ஓதுங்கள். அல்லாஹும் அஜ்அல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலா இந்த கிபரி சின்னி வன்கிதாஇ உம்ரி. யா அல்லாஹ், எனது முதுமையில் நீ வழங்கும் இரணத்தை விசாலப்படுத்துவாயாக என்பது துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மரணத்தை அதிகமாக நினைத்தல். தண்ணீரால் இரும்பு துருப்பிடிப்பது போன்று இதயங்களும் துருப்பிடிக்கின்றன என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது அந்த துருவை நீக்குவது எப்படி என கேட்கப்பட்டது. மரணத்தை அதிகமாக நினைப்பதாலும் குர்ஆனை ஓதுவதாலும் அந்த துரு, இதயத்தில் ஏற்படுகின்ற துரு நீங்கிவிடும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறுதல். எவர்கள் கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறி அதை நிரூபிக்க 4 சாட்சிகளை கொண்டு வரவில்லையோ அவர்களை நீங்கள் 80 கசையடி அடியுங்கள். பின்னர் அவர்களது சாட்சியத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அவர்கள்தாம் தீயவர்கள். எனினும் தௌபா செய்து தங்களை திருத்திக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான் என அல்லாஹ் சூரா நூரிலே பத்தினி பெண்கள் மீது அவதூறு கூறுவதை உடைய பாதிப்பை அல்லாஹ் இங்கே கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தாரின் நிலை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தஆலா மனிதனை சோதித்து அவனுடைய உணவை அவன் மீது நெருக்கடியாக்கினான், அவன் என் இறைவன் என்னை சிரமப்படுத்திட்டான் என கூறுகிறான். அப்படியல்ல, எனினும் நீங்கள் அனாதையை கண்ணியப்படுத்துவதும் இல்லை, ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதும் இல்லை என சூரா ஃபஜ்ரிலே மக்களின் கஞ்சத்தனத்தை அல்லாஹ் விளக்குகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் மக்களின் நிலை. மறுமை நாளில் மக்கள் தங்களின் அமல்களுக்கு தகுந்தவாறு வியர்வையில் மூழ்கியிருப்பார்கள். சிலர் கணுக்கால் வரையும், சிலர் முழங்கால் வரையும், சிலர் பாதம் முதல் வாய் வரையும் வியர்வையில் மூழ்கியிருப்பார்கள். வாய் வரை வந்த வியர்வை கடிவாளத்தை போன்று வாயில் நுழைந்திருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பலவீனமான இதயத்திற்கு சிகிச்சை. ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கள், அது இதயத்தை வலுவாக்குகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் விளக்கமாவது, ஆரஞ்சு பழச்சாறு வயிற்றின் அசுத்தங்களை நீக்குகிறது, வாந்தி குமட்டலை போக்குகிறது, பசியை தூண்டுகிறது என்பதாக ஹதீஸ் கலை வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. விருந்துக்கு அழைத்தால் ஏற்றுக்கொள்ளும் அன்பளிப்பை மறுக்காதீர்கள், முஸ்லிம்களை அடிக்காதீர்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.